உறவுகள் அனைவருக்குமே எங்கள் இந்நேர வணக்கங்கள்.
மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
இன்றைக்கும் ஒரு புதிய சமையல் காணொளி தான். என்ன சமையல் ரூபி?
இன்றைக்கு என்ன சமையல்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து மீன் குழம்பு வந்து அரைச்சி சமைக்க போகிறேன்.
மீன் குழம்பு. அதுவும் என்ன மீன்?
இன்றைக்கு வந்து சீலா மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். நல்ல பெரிய சீலா வாங்கி அதில் ஒரு அரை கிலோ மீன் வாங்கிட்டு வந்தாங்களா, அதை அரைவாசி பொரிச்சு அரைவாசி குழம்பு வைக்கிறோமே.
பெரிய மீன் என்ன?
என்ன
அரை கிலோ இல்லை ரூபி, 1 கிலோ மீன் தான் வாங்கினீங்க. அதில் அரைவாசி தான் சமைக்க போகிறீங்க. ரூபி வாங்கின
அதான் அதில் அரைவாசி பொரிச்சிருக்கு, 3 துண்டு பொரிச்சிருக்கு, 4 துண்டு குழம்பு வைக்க போகிறோம்.
ரூபிக்கு வந்து தெரியாது. நான் தான் போய் சந்தையில் போய் பண்ணி வந்தேன்னா அப்போ ரூபிக்கு தெரியாது. அரை கிலோ 1 கிலோ ஒன்று தெரியாது. அதால்
அது பெரிய மீனுன்னு சொன்ன வேற, நான் துண்டு வரும் பெரிய பெரிய துண்டாக தானே இருக்கேன்.
அப்போ வேணி வந்து இன்றைக்கி அதில் அதை அந்த மீனில் தான் வந்து இன்றைக்கி சூப்பராக வந்து அரைச்சி சமைக்க போகுது ரூபி.
நாங்கள் அரைச்சி சமைக்க போகிறோம். என்ன இந்த வெயில் காலத்துக்கு வந்து அரைச்சி சமைச்ச அப்புறம் நல்லா இருக்கும். தூள் போட்டால் இன்னும் முக்கியாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இந்த அரைச்சி சாப்பிட்டா நல்ல உடம்புக்குமே ரொம்ப நல்லது. என்ன
ஓகே, இப்போ அதுக்கு அரைச்சி சமைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி சமைக்க போகிறோம்னு சொல்லி இந்த காணொலியில்.
அதோட நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், எங்களோட VR vlog YouTube சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அதோட பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு காணொலியும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கக்கூடிய இருக்கும். ஓகே, நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே, நாங்கள் வீடியோக்குள்ளே போகிறோம். இப்படி ரூபி வந்து இனி சமைக்க போகிறோம்னு சொல்லி பார்ப்போம்.
பார்ப்போமா? இப்போ வந்து நாங்கள் அரைச்ச மீன் குழம்பு சமைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்ப்போம். என்ன இந்த மீன் வந்து அரைக்கிறதுக்கு என்ன பொருட்கள் எல்லாம் தேவைன்னு.
ஓகே, பார்ப்போம்.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 துண்டு சீலா மீன் எடுத்து பார்க்க 4 துண்டு மேலே தான் இருக்கும். ஆனால் இதே வந்து இப்போ 1/4 கிலோவுக்கு மேலே வரும்.
நல்ல பெரிய மீன்.
பெரிய மீன்
அதை வந்து ஒரு துண்டை வந்து ரெண்டாக்கினது ரூபி, மூண்டாக்கினது.
மூண்டாக்கினேன்.
மூன்று துண்டாக வெட்டி தான் கொண்டு வந்தேன் நான். வேறு என்ன தேவை?
வேறு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க, இது வந்து தேங்காய் பாலில் இந்த கடைசி பால், முதல் பாலில் கடைசி பாலில் வந்து நான் வந்து புளி ஊற வச்சிருக்கிறேன்.
அதான் வேறு கலரில் இருக்குன்னா யோசனை பால் இப்படி கலரில் இருக்குன்னு சொல்லி.
ஓ, அது வந்து மூன்றாம் பால் புளி கரைக்கிறதுக்காண்டி.
ஓகே, அடுத்ததாக வந்து அரைக்கிறதுக்கு என்னென்ன சாமான் தேவை? பொருட்கள்.
அரைக்கிறதுக்கு வந்து என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லி.
ஓகே, முக்கியமானது மல்லி. என்ன ரூபி?
ஓ, மல்லி
மல்லி நாங்கள் எவ்வளோத்து போடுறோமோ அவ்வளோ சுவையாக இருக்கும். என்ன?
சுவையாக இருக்குது. மிங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளியும் இஞ்சியும் எடுத்து வச்சிருக்கிறேன்.
புளியும் இஞ்சி.
இஞ்சியும் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் கட்டியை சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன்.
ஓகே, மஞ்சள் கட்டி,
மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் செத்தல் மிளகாய்.
செத்தல் மிளகாய்.
ஓ, அதுவும் கூட உரைப்புக்கு ஏற்ப நீங்கள் போடலாம். கொஞ்சம் உரைப்பு குறைய வேணும்னு சொன்னால் 2-3 போடலாம். நான் ஒரு 6 7 8 மிளகாய் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பூ
திருவிண்ணு தேங்காய் பூ.
வாசத்துக்கு கறிக்கு. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் நச்சீரகம் தேவையான அளவு.
நச்சீரகம் தேவையான அளவு. இதெல்லாம் முக்கியமாக தேவை என்ன?
ஓ, இதெல்லாம் நல்ல வாசமாக இருக்கும் கறிக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகும் வந்து அப்படி தான் தேவையான அளவு. கொஞ்சம் கூட மிளகு போட்டால் கறி கொஞ்சம் உரைப்பாக இருக்கும். கொஞ்சம் குறைய மிளகு போட்டால் நல்லா கணக்காக இருக்கும்.
இவ்வளோ பொருட்கள் தான் இப்போ தேவை என்ன?
இப்போ நாங்கள் அரைச்சி குழம்பு வைக்கிறதுக்கு இவ்வளோ இருக்குன்னு தான் தேவை. அடைங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு எடுத்து வச்சுக்கிறோம். அது வந்து தேவையான அளவு
ஓகே, இப்போ சமையலுக்குரிய எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறவி.
எடுத்து வச்சுக்கிறோம். நாங்கள் வந்து இன்றைக்கு வந்து அம்மியில் அரைக்கல என்ன, அம்மியை நாங்கள் வாங்கிட்டு வந்த வீட்டை கொண்டு திருப்பியும் கொடுத்துட்டோம்.
ம்
அதால் வீட்டை வந்து அம்மி இல்லை, நாங்கள் வந்து மிக்சியில் தான் அடிக்க போகிறோம் என்ன இன்றைக்கு.
ம் ஓகே, நீ என்ன செய்ய போகிறீங்க?
இப்போ நாங்கள் இனி அடுப்பை மூட்டிட்டு இந்த பொருட்கள் எல்லாம் வறுத்தெடுக்கணும். வறுத்தெடுத்தால் தான் நல்ல வாசமாக இருக்கும் கறி.
ஆ, வறுத்தெடுக்கணுமே, நீ வறுத்தெடுக்கணுமே. எனக்கு நான் நினைச்சிட புடி எல்லாம் போட்டு அடிக்கணுன்ட்டு.
இப்படி எடுத்தால் பச்சை வாசம் இருக்கும் கறி. வறுத்து நாங்கள் அரைச்சா தான் நல்ல வாசமாக இருக்கும். அதை விட அம்மியில் அரைச்சி சமைச்சா இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் அம்மி வீட்டு இல்லையே.
சரி, ஓகே, ஒரு அம்மியை வேண்டுவோம். அதுக்கு எங்களோட யூடியூப் சேனலில் வர காசில் வேண்டுவோம். அம்மி விரட்டுக்கும் காசு என்ன, காசு எடுத்து கொண்டுவோம்.
காசு எடுத்து நாங்கள் வாங்குவோம்.
எப்போ வருது ஒரு ஏன் வேற விட்டு கொண்டுவோம். ஓகே,
இப்போ வந்து அடுப்பை மூட்டிட்டு நான் பொருட்கள் எல்லாம் வறுக்க போகிறேன். இப்போ சட்டியை அடுப்பில் வைப்பாங்க. அடுப்பில் வச்சு சட்டி வந்து சூடாகட்டும். சூடாகின பிறகு ஒவ்வொரு பொருட்களாக போட்டு வறுக்கணும். முதல் வந்து நாங்கள் மல்லி, மிளகு, இந்த சீரகம் எல்லாத்தையும் போடுவோம். தேங்காய் பூ வந்து கடைசியாக தான் போடணும்,
ஏண்டா முதல் போட்டால் எரிஞ்சு போடுமே என்ன?
எரிஞ்சிடும். செத்தலும் கொஞ்சம் இது கொஞ்சம் வறுபட்டு வேற தான் போடுவேன்னு சொன்னால் நெருப்பின வைக்கல பக்கம் எரிஞ்சிடும் செத்தல் எல்லாம். அதுக்காண்டி தான் நல்ல வடிவாக கைவிடாமல் வறுத்தெடுக்கணும். இந்த வரும் இந்த வாசம் கொண்டு வரும், வறுபட்டு கொண்டு வர
பருவட்டா எவ்வளோ மினக்கட்டு சமைக்கிறோமோ அவ்வளோ சுவையாக இருக்கும்.
அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சி வந்து இல்லை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி தான் இருந்தது. ஆனால் இஞ்சி வந்து வறுக்காமலும் போடலாம். நான் ஒரு சின்ன துண்டு இஞ்சி தான் இருந்தது, அப்படியே உள்ளியோடையே போட்டுட்டேன். இப்போ வந்து நான் செத்தலை போடுவேன். செத்தல் வந்து நல்லா வறுபட்டு கொண்டு வரணும். பாருங்க, ஒரு வாசம் ஒன்று வருது இல்லை, மல்லி இந்த உள்ளி இந்த வாசமெல்லாம் நல்லா இருக்கும்.
நல்ல வாசமாக இருக்கு.
உள்ளி வந்து வறுத்து சாப்பிடலாம் தான்,
வறுத்து சாப்பிடலாம், சுட்டு சாப்பிடலாம்.
வாயுக்கெல்லாம் நல்லது.
அப்படியே தோலோடைய சட்டியில் போட்டுட்டு வறுத்து போட்டு சும்மா இப்படி சாப்பிடலாம்.
ஓ
புடிய காலம் மேலே சாப்பிட்டா நல்லது.
எடுப்போம். எனக்கு கறியிடு மிஞ்சி.
கருகாது.
அது எடுப்போம்.
நல்ல வாசமாக இருக்கு.
வாசனை.
அதை இப்படி தான் செய்தாலும் நாங்கள் கறிகளோட இதாக சமைச்சாலும் இப்படி அரைச்சி சமைக்கிறது
சாப்பிட்ற டேஸ்ட் வந்து வேறு ஒன்றுலேயே இருக்கும்.
நான் ஒருக்கா சாப்பிடணும். அந்த நண்டு கறியை வச்சு சமைச்சு சாப்பிடணும்.
அதுவும் அம்மியில் சாப்பிடலாம்.
அம்மியில் எனக்கு அது இப்போ அந்த நாக்கில் வந்து அந்த சுவை வந்து இருக்கு இப்போ.
இப்போ வந்து நாங்கள் தேங்காய் பூ போடுவோம். மிளகாய் வந்து வறுபட்டு
வறுபட்டுட்டு.
தேங்காய் பூ போடுவோம். நல்ல வடிவாக கை விடாமல் வறுப்போம். இல்லாட்டி வந்து கறியிடும்.
கை விடாமல் வறுக்கணும். என்ன?
இது
மிளகாய் எல்லாம் வறுபட்டு கொண்டு வேற கொஞ்சம் இப்போ தேங்காய் அப்படின்னா இல்லை பொன் கலரில் வரும்.
சரி, பொங்கலில் வரக்கூடாது.
ஆ.
பேரு கீழே எல்லாம் மெரிஞ்சிருவேன்ல. ஓரளவு வரவட்டன் வேற நாங்கள் இறக்குவோம். ஏன்னா கணக்கு தேங்காய் பூ இல்லை தானே. ரெண்டு சூடு பிடிக்க அப்படியே இறக்கினா சரி.
இன்றைக்கு ஒரு புடி ஒன்று இருக்குது, சீலா மீன் அரைச்ச குழம்போட.
இப்போ நாங்களும் இறக்குவோம். நல்லா வறுபட்டுட்டு பாருங்க, தேங்காய் பூலாம் நல்லா வறுபட்டு வந்துட்டு ஆக விட்டால் கறி தேங்காய் பூ நாங்கள் இறக்குவோம்.
அடுப்பு நல்லா எரியுது.
இது பார்த்தீங்களா?
ஓகே, நல்ல வாசமாக இருக்குது.
இனி கொஞ்சம் ஆற விட்டுட்டு மிக்சிக்குள்ள போட்டுட்டு அரைச்செடுத்தா சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அரைச்ச பொருட்கள் எல்லாம் நல்லா ஆறிட்டு இனி மிக்சி ஜோக்கில் போட்டு நல்ல வடிவாக அரைச்சி எடுக்கணும். நல்லா பசையாக அரைக்கணும். கொஞ்சம் தண்ணியும் விட்டு பசையாக அரைச்சி எடுக்கணும். இதுக்குள்ளே வந்து நாங்கள் கொஞ்சம் தண்ணி விடணும். தண்ணி விட்டால் தான் நல்லா பசையாக அரைப்படும். அதுக்காண்டி கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி விடுவோம்.
எனக்கு எல்லாரும் கொஞ்சம்
கொஞ்சம் விட்டு நல்லா பசையாக அரைக்கணும்.
ஓகே.
இப்படி மூடிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டு வரோம். சரியா?
ஓகே, அரைச்சி வந்து நான்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக அரைச்சி கொண்டு வந்துட்டேன் பாருங்க. நல்ல பசையா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓ, நல்லா இருக்குண்ணா.
நல்லா பசையாக அரைக்கணும். அப்போ தான் அந்த தேங்காய் பூ, உள்ளி, இஞ்சி எல்லாம் நல்ல வடிவாக நல்ல வடிவாக வரும். பசையாக அரைஞ்சு.
நல்ல வாசனை.
வாசனை இருக்கு பார்த்தீங்களா? சும்மா வாசம். இப்போ நாங்கள் சமைக்க வலிக்கிடுவோம் என்ன, சரியா?
ஓகே, என்ன சமைக்க வலிக்கோங்கோ.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நல்ல வடிவாக கழுவி துப்புரவாக்கி வச்சிருக்கிற சீலா மீன் சட்டிக்குள்ளே போடுவோம். இந்த பெரிய சீலா பார்த்தீங்களா? அவ்வளோ தசை தான், தசை தான் அவ்வளோ. எங்களுக்கு இது மதியத்துக்கு மட்டும்தான். ஏன்னு சொன்னால் இது இரவுக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. உடனே சுட சுட சாப்பிடணும் இந்த குழம்பு.
அரைச்ச கறி அப்படி சாப்பிட்டா நல்லா
அப்படிதான் சாப்பிடணும்.
என்ன இந்த வச்சு சாப்பிடணும்னு சொன்னா அது தண்ணியாக போயிடும்.
ஓ, தண்ணியா போயிடும். மற்றது சூடாக்கி சாப்பிடலாம் தானே, அவ்வளோ டேஸ்ட் இருக்கா. உடனே சாப்பிடக்க தான் நல்ல டேஸ்டாக இருக்கும் சுட சுட. இப்போ நாங்கள் வெங்காயத்தை வெட்டி போடுவோம். பெரிய வெங்காயம் தான் எடுத்துருக்குறோம், சின்ன வெங்காயம் இல்லை.
சந்தையிலே இல்லையா?
ஸோ இந்த சந்தையில எல்லாம் சாவச்சேரியில எல்லாம் நல்ல வெங்காயம் இருக்குது. சின்ன வெங்காயம்.
அதெல்லாம் நாங்கள் வாங்குறோம் கூடுதல்.
கூடுதலாக நாங்கள் பருத்துறை போட்டு வைக்க அதில் வாங்கிட்டு வர்றது என்ன. சரி.
இது என்ன செய்ய போறீங்க?
இனி வந்து நாங்கள் வரைச்சி வச்சுக்கிறோம் கலவை, அதை அப்படியே வலிச்சு போடுவோம்.
அலையக்கா அப்படியே ஊற்றணும்.
பார்த்தீங்களா? நீங்கள் செத்த மிளகாயை குறைச்சும் போடலாம் என்ன.
நல்ல கலராக இருக்கு.
மஞ்சள் செத்தல் எல்லாம் போட்டதானே. இப்போ நாங்கள் இதுக்குள்ள தண்ணியை விட்டுட்டு நல்ல வடிவாக அலசிட்டு ஊற்றுவோம். சொன்னால் இந்த குழம்பு அவியோணும் தானே, மீன் மசாலா எல்லாம் அவியணும். அதுக்காண்டி இதுக்குள்ளேயே தண்ணியை விட்டுட்டு நல்ல வடிவாக இப்படியே தான் டேஸ்ட் குழம்புக்கு தெரியுமா?
சரி.
சரி.
எல்லாம் அந்த மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி இருக்கும். இதுக்கு நல்ல வடிவாக கலந்து விடுவோம். அப்பதான் அந்த மசாலா எல்லாம்
இப்படியே கறி வச்ச மாதிரி தான் இருக்கு.
வச்ச மாதிரி தான் இருக்கு. என்ன நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டு இது ரெண்டு கொதி கொதிக்க நாங்கள் இந்த மூன்றாம் பாலில் வந்து புளி ஊற வச்சுக்கிறோம் தானே, அதை விட்டுப்போம். இப்போ வந்து நாங்கள் சட்டியை தூக்கி அடுப்பில் வைப்போம். நல்லா கொதிக்கணும்.
இப்பயே கறி சமைச்ச கறி மாதிரி தான் இருக்கு பார்க்க.
சமைச்ச கறி மாதிரி தான் இருக்கு. சுமையாக இருக்கு. ஆனால் நல்லா வத்த விட்டு தான் இறக்கணும் இந்த குழம்பு. அப்பதான் இந்த மசாலா எல்லாம் மீனில் அப்படியே அந்த என்னன்னு சொல்றது, மீனில்
அப்படியே இறங்கி.
அடுப்பு மீறி நல்லா.
அதோட உப்பையும் போட்டு விடுவோம். தேவையான அளவு உப்பு.
காணும் என்ன?
பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பு இப்போ தான் கொதிச்சு கொண்டு வருது. கொதிச்சு கொண்டு வரவே சும்மா வாசம் கம கம கமண்டு வருது. வேறுங்க எப்படி இருக்குண்டு.
ஓ, அந்த என்னன்னு சொல்கிறது, அந்த இது இருக்குல்லோ, என்னது மசாலா இல்லை, மல்லி மல்லி.
என்ன மசாலா மல்லி
அந்த மல்லி இந்த வாசம் இருக்குல்ல, அந்த மல்லி தான் முக்கியமாக இதுக்கு தேவை அரைச்ச கறிக்கு.
தேவை. அவதான் குழம்பு வந்து தடிப்பாக வரும், இல்லாட்டி தண்ணியாக இருக்கும்.
அப்படி அப்படி இருக்குன்னு பாருங்க, சும்மா வேறு லெவலில் இருக்குது.
எல்லாம் சும்மா அந்த மாதிரி மசாலா இறங்கிட்டு பார்த்தீங்களா? உப்பவே வத்தி வேற சும்மா சூப்பராக இருக்குது.
இன்னும் 10 பேரை.
இப்போ நாங்கள் கருவேப்பிலையை சேர்ப்போம், சரியா?
10 பேரை வேறு லெவலில் இருக்குங்க கறி. ஓகே, இப்போ கருவேப்பிலையை போடுங்க. வா,
கருவேப்பிலையை அப்படியே தூவி விடுவோம்.
இப்படி கருவேப்பிலை வாசம் வேறு,
செம்மையாக இருக்கும்.
வாசத்தோடையே சாப்பிட்டு போயிடலாம் போல். இது என்ன செய்கிறீங்க ரூபி?
இது அந்த புளி கரைக்கிற நூறு வச்ச புளி நீ கொதிச்சுட்டு தானே, நீ புளியையும் விட்டால் தான் அந்த மீனோட அப்படியே இறங்கும் புளி.
அப்படிதான் சேரும் என்ன, சேர்ந்து அப்படியே கறியின் டேஸ்ட்டை வந்து வேறு லெவல் ஆக்கும்.
அதுக்கான லெவலாக்கும். புளி இல்லாமல் சாப்பிடலாம் மீன் குழம்பு. இது தலைப்பாலுக்கு விட தேவையில்லை. ஏன் சொல்லுவோம், இது நாங்கள் தேங்காய் பூ போட்டு அடிக்கிறதானே. எப்படி ரெண்டாம் பால் மூன்றாம் பால்லாம் நல்லா புளி கரைச்சி விடுறதுக்கு.
அப்படி கறி வந்து கொதிக்குது, சும்மா குமிழி விட்டு அப்படி கொதிக்குது என்ன.
குமிழி விட்டு கொதிக்கும், அப்படிதான் கொதிக்கும்.
அப்படிதான் கொதிக்கும். அப்படியே போட்ட கருவேப்பிலை மேலே அப்படி அவிஞ்சு அப்படி மேலேயே இருக்குது.
அப்படியே இருக்கு
வாசம் உண்டா
சும்மா வாசனை.
அப்படி என்ன செய்யணும், ஆற்றி விடணும் என்ன.
ஓ, இது பால் இல்லை தானே, சரியா?
இந்த பாருங்க கறியை பாருங்க, அப்படி தடிப்பாக இருக்குன்னு.
வத்தி வேற நல்ல வாடி நல்லா வேணும். மீனெல்லாம் அவிஞ்சு வேற
இது அம்மியில் அரைச்சிருந்தா இன்னும் வேறு லெவல்.
என்ன நல்லா இருக்கு. அது ஒரு வேறு டேஸ்ட், இது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். அது இன்னும் கூட நல்லா சுவையை கூட்டும் தெரியுமா? அம்மியில் சமைச்சா
இது அரைவாசின்னு சொன்னால் அது முழுவாசி, 100% அது சுவை கூட. இது 50% தான் வரும், 60% வரும்.
50% இல்லை, இது 70% வரும் வரும். இப்போ வந்து நான் கரைச்சி வச்ச புளியை விடுறேன்.
பாலுக்கு புளியை போட்டு வச்சபடியாக பாலுக்கே போட்டு கரைச்சது என்ன.
பக்கண்டு ஊறிட்டு. ஓ, அது இந்த மூன்றாம் பால் தான். அதில் வந்து அவ்வளோ எண்ணெய் தண்ணியோ தடிப்பு தண்ணியோ இருக்குது. அப்புறம் தண்ணி மேலே தான் இருக்குது. அது ஒரு வாசத்துக்காண்டி அந்த பாலை கரைச்சி விட்டார்.
எப்படி கறி வந்து கொதிக்குது ரூவி, சும்மா கொத்த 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 கொத்தண்டு கொதிக்குது. ஓ,
வாசம் அப்படி இருக்கு.
வாசம் நான் அங்கே எட்ட நின்றான் அப்படி வாசமாக உனக்கு என்ன வாசம்! எல்லாம் அவிஞ்சு சீரகம், நச்சீரகம் என்ன நச்சீரகம், இஞ்சி, மிளகு என்ன
இது இந்த மெயின் வாசமே மல்லி
மல்லி, மல்லி, உள்ளி, நச்சீரகம் எனக்கும் அதுவும் நல்ல வாசம்.
எல்லாமே வாசம் இருக்கு. தனி சுவை.
நல்லா கொதிக்கட்டுக்கும்.
கொத்திச்சு அப்படியே சட்டியோட வத்தி வேற இந்த கறி
அதுதான் நல்லா இருக்கும்.
சூப்பராக தயாராகி கொண்டு வருது. வேறுங்க இந்த மத்தம் நல்லா அந்த மீன் எல்லாம் வந்து அவியும்.
ஆமாம். ஓ,
அதுங்க வாசம்தான்
வாசமாக தான் இருக்கும்.
மூக்க துளைச்சி கொண்டு இருக்க. ஆனால் நல்லா அவியணும். இந்த மசாலா மீன் எல்லாம் நல்லா அவியணும். கரண்டி மட்டும் வைக்கக்கூடாது நடுவில், வச்சா மீன் கரைஞ்சிடும்.
கரைஞ்சிரு மீன் நல்லா வத்தணும்.
நல்லா வத்தி வரட்டும். மீன் சொன்னாங்களே மதியத்துக்கு தானே கறி, நல்லா வத்தி வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்களா அப்படி கொதிக்குதாண்டு
சும்மா அவப்பையாவோ கரண்டியாலேயோ ஆற்றி ஆற்றி விடலாமே.
ஆத்தி புள்ள மேலே அடைச்ச மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு சும்மா செம்மையாக இருக்குது பாருங்க.
இது எங்கே இது போடு சட்டி புல்லாக கிடந்தது இந்த காணை.
அவ்வளோ வத்தி சும்மா அவ்வளோ மசாலா தான் இருக்குது. எப்படி இருக்குங்க மீனை பாருங்க, இப்படி மசாலா இறங்கி போயிருக்காங்க.
ஓ, எடுத்து காட்டுங்க மீனை பாப்போம்.
ஏன்
வா, வேறு லெவலில் வந்துட்டேன்னு பார்த்தீங்கன்னா தெரியும்.
எப்படி இருக்கு வாசம், செம்மையாக இருக்கு.
சட்டிக்கு இவ்வளோத்துக்கு இருந்ததுன்னு இங்கே இருந்து இவ்வளோ வத்தி வத்தி வத்தி.
ஓ அப்படியே வத்தி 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 அப்படியே மசாலா எல்லாம் இறங்கி அப்படி தட்டமாக இருக்கு.
இனி என்ன இறக்கலாமே,
இறக்கலாம். இறக்கிட்டு சுட சுட சாப்பிடலாம்.
சாப்பிடலாம் சாப்பிடலாம். அப்போ கறியெல்லாம் ஒரு மாதிரி சமைச்சு முடிச்சிட்டீங்க.
ஒரு மாதிரி சமைச்சு முடிச்சாச்சு. செமையாக வாசமாக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் செத்தல் வந்து கூட போட்டிருக்கிறேன், நீங்கள் வந்து குறைச்சி போடலாம். என்ன அதுதான் வித்தியாசம். ஏன்னு சொன்னால் கொஞ்சம் சிவப்பு கலராக இருக்குமென்னு யோசிப்பீங்க, ஏன் சிவப்பு கலராக இருக்குமென்னு. மஞ்சள் கலரில் அது பத்தியத்துக்கு சாப்பிட்றாக்கள் வந்து கொஞ்சம் உரைப்பு குறைச்சி தான் சாப்பிடுக்கணும். அவையில் வந்து கொஞ்சம் செத்த மிளகாய் ஒரு 2 3 அப்படி போட்டு சமைக்கலாம். நாங்கள் ஒரு 7 8 செத்த மிளகாய் நான் போட்டேன்னா இது எங்களுக்கு கொஞ்சம் உரைப்பு இல்லாட்டியும் சரி வராதானே.
நமக்கு உரைப்பு வேணும்.
நான் சாப்பிடுவேன் உரைப்பு இல்லாமல், இவருக்கு வந்து உரைப்பு வேணும் கட்டாயம்.
உரைப்பு உரைப்பு இருந்தால் தான் எனக்கு நல்லா இருக்கும்.
அதுக்காண்டி தான். சும்மா வாசமும் சும்மா தட்டமாகவும் இருக்குது பாருங்க. ரொம்ப வாசத்தோடையே சாப்பிடலாம் அப்படியே சோறு.
அப்படி கொதி
நாங்கள் இதுக்கு உள்ளி ஒன்று நான் இடித்து போடலை. ஏன்னு சொல்லுங்க, ஏற்கனவே நான் நிறைய உள்ளி தான் போட்டிருக்கேன்.
வேற கேட்க போட்டால் தானே
அதெல்லாம் இடித்து போடலை உள்ளி ஒன்றும்.
அப்படி கொதிக்க பாருங்க. சும்மா தக தக தானே கொதிக்குதான் ரவி.
என்னங்க இறக்குவோம்.
இறக்குவோம்.
இறக்குங்கோ.
சரி, குழம்பு செமையாக இருக்கு. இப்போ மண் சட்டி இந்த சூட்டுலேயே என்ன கொதிச்சு பார்த்துங்க.
இப்படியே கொதிச்சு கொண்டே இருக்கும்.
மீனை பார்த்தீங்களா எப்படி இருக்கு மசாலா எல்லாம். நாங்கள் சாதாரணமாக வைக்கிற மீனுக்கும் இதுக்கு எவ்வளோ வித்தியாசம் பார்த்தீங்களா? அதுதான் வித்தியாசம்.
ஒவ்வொரு நேரம் என்ன
இது வந்து இப்போ நாங்கள் கொஞ்சமாக அரைச்சி ஊற்றி இருந்தோம்னா ஓகே ஓரளவுக்கு. ஆனால் நான் கொஞ்சம் கூட போட்டேன்னு சொன்னால் அப்போ தான் நல்லா அவிஞ்சு நல்லா இருக்கும் கறி.
நல்லா இருக்கும். உங்களை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், சட்டி ஃபுல்லாக அவ்வளோத்துக்கு இருந்தது.
ஆ நிறைய விட்டு சொன்னால் அந்த மசாலா எல்லாம் அவியும், இல்லாட்டி ஒரு பச்சை மணம் மணக்கும், அதுக்காண்டி தான் செம்மையாக இருக்கு.
என்ன அவ்வளோவும் பற்ற விட்டது. ம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சோறு போட்டுன்னு வந்துட்டேன். நல்ல சிவத்தை பச்சை அரிசி சோறு பார்த்தீங்களா?
ம்
அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சீலா மீன் பொரியல்.
பொரியலும் பொரிச்சது என்ன?
ஓ பொரியல்.
ஓகே.
அதோட நாங்கள் அரைச்சி வச்ச சீலா மீன் குழம்பு. எப்படி இருக்கு மீன்? செமையாக இருக்குல்ல?
ம்
அப்படியே போட்டுட்டு மீனே தெரியல என்ன
மீனே தெரியல.
சூப்பராக இருக்கும்.
அப்படியே விட்டுட்டு என்ன செய்யணும்?
அப்படியே குழச்சி அப்படியே சாப்பிட வேண்டியதான்.
அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். 4 துண்டு மீன் தான் போட்டாங்க பாருங்க.
ஆளுக்கும் வரேன்னு சொன்னால் நாங்கள் மதியத்துக்கு மட்டும்தான் போட்டோம் இன்றைக்கு மீன்.
என்றாலும் வடிவாக காணும் உங்களுக்கு.
வடிவாக காணும் எங்களை வீட்டை
ஓகே ஓகே, இப்போ சாப்பிடுங்க பாப்போம் ரூபி.
சாப்பிடுவோம்.
ஓகே
மெட்ட கலரில் தான் சாப்பிடுவோம், மேசையில் வச்சு சாப்பிடல.
ஓகே,
சுட சுட அரைச்சி நல்லா மீன் நல்லா அவிஞ்சுது.
பாப்போம் மீன் எப்படி இருக்கு மீன் வந்து சொல்லுங்க.
மீன் மீனா குழம்பான்னு தெரியல, அவ்வளோ மசாலா சுடுதுங்க. சரியா இங்கே எப்படி மசாலா இறங்கி இருக்கு மீனுக்குள்ள, செம்மையாக இருக்கு.
கவனம் சுட்டு போடுங்க. ஆ அப்படி இருக்கு, இறைச்சி மாரி இருக்கு. நான் அவ்வளோ தசை மீன்.
இது நல்ல பெரிய சீலாவும் தானே. இந்த இங்கே எப்படி கலர் தண்டு வள்ளி மீன்,
இந்த சீலா மீன் வந்து 4 கிலோ மீன் என்ன ரூபி? 4 கிலோ கூட குழச்சி போட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான்.
பெரிய மீன். அப்படியே சாப்பிட வேண்டியதான்.
அப்படியே அரைச்ச குழம்போட அப்படி சாப்பிட்டு காட்டுங்க அவன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். என்ன சொல்லுது காரி, எப்படி இருக்கு?
சாப்பிட சாப்பிட தான் சுவை வரும். உடனே சொல்லல இந்த சுவை
சாப்பிட சாப்பிட தான் தெரியும்.
அப்படியே வேறு டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். உப்பு புளியெல்லாம் நல்லா காணும். கொஞ்சம் புளி கொஞ்சம் கூட தான் விடணும் இந்த கறிக்கு, அதுதான் நல்லா இருக்கும் குழம்பு.
நல்லா இருக்கும்.
மீனெல்லாம் நல்லா அவிஞ்சு நல்லா இந்த மீன் வந்து நல்லா தேங்காய் சொட்டு மாதிரி வரும் தெரியுமா? இப்படி கலந்துஞ்சு நல்லா இருக்கும் சாப்பிட, டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ம் நல்ல மர இணலும். என்ன ரோல்?
இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து இப்படியே நிலங்களை தான் சாப்பிடுவோம், நல்ல இணலுக்கு.
நல்ல இணல். இந்த மரத்துக்குள்ள தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் எப்போ பார்த்தாலும் இந்த வெயில் காலத்தில் பாருங்க, அந்த தேக்க மர இணலுக்கு வந்து சாப்பிட முடியாதான். இதுக்கெல்லாம் வந்து கோழியும் சுட்டு நாங்கள் இந்த அளவு கிடக்குறோம்.
இதுதான் இருக்குது, இதான் இணல் எங்கள் வீட்டு.
சரி, ஓகேண்ணா.
நீங்கள் சாப்பிட்டு பார்க்கலையா?
நான் சாப்பிடுவோம். தாங்க பாப்போம், சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிடுவேன்.
ம், தாங்க பாப்போம், சாப்பிட்டு. கையில் ஒளிச்சு தர போறீங்களோ?
ஒரு புடி சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்கான்னு.
இந்த உருண்டை.
எப்படி இருக்கா? ஆ, நல்லா இருக்கா?
சும்மா வேறு லெவலில் இருக்கு. செம.
உப்பு புளியெல்லாம்.
உப்பு புளியெல்லாம் சூப்பராக காணும்.
நாங்கள் நடுக்கல் மீன் சமைக்கிறோம் இல்லை, இருந்துட்டு தான் இந்த அரைச்ச மீன் குழம்பு சமைக்கிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
செம்மையாக இருக்கு.
நார்மல் குழம்பையும் விட இது டேஸ்ட் உடம்புக்கு நல்லது என்ன?
ம், அது தடிமல் இருமல் சளி அதற்கு நல்லது இப்படி சாப்பிட்றது. ம், தாங்க தாங்க.
சரிடா.
மழை ஒன்று சாப்பிடும்.
மழை சாப்பிட போறீங்க?
ம், நல்லா இருக்கு, அவ்வளோ சுவையாக இருக்குது.
புடி வேற இல்லை.
ம், பொடி வேற இல்லை. இதுதான் ரூபி இந்த பொடி. ம்.
இந்த மீன் முள்ளை பார்த்தீங்களா? பெரிய முள்.
பெரிய முள்.
பெரிய மீன்.
உரைச்சி முள்ளு மாதிரி. ம், நல்லா இருக்கும்.
நல்லா தானே?
சூப்பராக இருக்கும். வேறு லெவல்.
உரைப்பும் இல்லை, நம்ம மிளகா போட்டு தான்.
உரைப்பும் இல்லை, கடும் உரைப்பு ஒன்றும் இல்லை.
இதை விட என்ன முறை போட்டால் என்ன முறைக்கவே உரைக்காது, சூப்பராக இருக்காது. கொஞ்சம் மிளகு போட்டதானே. மிளகு வந்து கூட போட்டாலும் உரைக்கு. நாங்கள் கொஞ்சம்
மிளகு கண்டிப்பாக போடணும். மிளகு வந்து அரைச்ச வரைக்கும் கண்டிப்பாக போடணும். அப்போ தான் அது அந்த கொஞ்சம் காரமாக இருக்குது, நல்லா இருக்கும்.
ம்.
ஓகே, இது காணொலி முடிப்போம்.
ஓ, நீங்களும் இதே போல் இந்த சீலா மீனண்டு இல்லை, எந்த மீன்லேயும் நீங்கள் அரைச்ச குழம்பு வைக்கலாம். நீங்களும் இதே போல் வச்சு சாப்பிட்டு பாருங்க, வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். நாங்களும் இதோட இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். பாய்.
பாய் உறவுகளே.